Tamil Cinema வோட வந்தாலே மகராசி நம்ம நயன்தாரா தான். ஆணாதிக்கம் நிறைஞ்ச இண்டஸ்ட்ரியை அசால்ட்டா டீல் பண்ண விதத்துல அவங்க இன்னொரு ஜே அப்படின்னு சொல்லலாம். தன்னம்பிக்கை, துணிச்சல், நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா எனக்கு என்ன அப்படின்ற பேராற்றல் எல்லாமே நிறைஞ்ச நயன்தாராவுக்கு அதே மரியாதையை அள்ளி கொடுத்து வணங்க ஆரம்பிச்சிடுச்சு இண்டஸ்ட்ரியும். நயன்தாரா பட ஷூட்டிங் கிட்டத்தட்ட ரஜினிகாந்த் பட ஷூட்டிங் போலதான் நடக்குது. யூனிட் அவருக்கு கொடுக்கிற மரியாதை அப்படி. இப்படி வெளியுலகத்துல மட்டும் இல்லாம திரைக்குள்ளையும் தனக்கான மரியாதையை தக்க வைக்க போறாரா நயன். எப்படின்னு பார்த்தாக்கா, minjur gopi இயக்கிட்டு வர புதிய படத்துல நடிச்சிட்டு இருக்காங்கல்ல நம்ம நயன். இந்த படமே அவரோட பணத்துல மற்றும் நயன்தாராவோட பினாமி ஒருத்தர் தயாரிக்கிறது தானா. கதைப்படி நயன்தாரா ஒரு கலெக்டர். தண்ணீர் பிரச்சனையால தத்தளிக்கிற கிராமம் ஒண்ணுல கலெக்டர் தலைமையில பேச்சுவார்த்தை நடக்குது. அப்போ குடிநீருக்காக தோண்டப்படுற ஆழ்துளை கிணறு ஒண்ணுத்துல ஒரு குழந்தை தவறி விழுந்துடுது. கலெக்டர் தன்னோட மனிதாபிமானத்தினாலையும் புத்தி சாதுரியத்தாலையும் எப்படி அந்த குழந்தைய காப்பாத்துனாங்க அப்படின்றதுதான் கதை. அது மட்டும் இல்லாம ஒரே நாள்ல முடியறதா திரைக்கதை அமைச்சிருந்தாராம் கோபி. ஆழ்துளை கிணறுகளை மூடாம விட்டு அநேக குழந்தைகளை சாகடிச்ச பாவிகளுக்கு இந்த படம் சரியான செருப்படியா இருக்குமா. அது மட்டும் இல்ல, இனிமே இப்படி நடக்காமல் இருக்க விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துற படமாவும் இது இருக்கும் அப்படின்னும் கருத்துள்ள கதையில நடிக்கிறதோட மட்டும் இல்லாம அதை தயாரிக்கவும் முன் வந்த நயனுக்கு ஒரு ஸ்பெஷல் வணக்கம் தான் வைக்கணும்.